ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ. முகைமுளரி ப்ரபைவீசு மெழில் கனக மலை போலும் முதிர்விழல தனபார மடவார்தோ. முகைமுளரி ப்ரபைவீசு மெழில் கனக மலை போலும் முதிர்விழல தனபார மடவார்தோ. முழுகியமி அனுபோக விழலனென உலகோர்கள் மொழியும் அது மதியாமல் தலை கீழ்வீழ். முழுகியமி அனுபோக விழலனென உலகோர்கள் மொழியும் அது மதியாமல் தலை கீழ்வீழ். தகமகிழ விதமான நகையமுதமென ஊரல சடரக மெழுவாகி மிகவேயுன். தகமகிழ விதமான நகையமுதமென ஊரல சடரக மெழுவாகி மிகவேயுன். அழியுமொரு தமியேனு மொழியும் உனதிருதாளி நமுது பருகிட ஞான மருளாயோ. அழியும் ஒரு தமியேனு மொழியும் உனதிருதாளி நமுது பருகிட ஞானம் அருளாயோ. மகரமெறி திரை மோது பகரகடல் தடவாரி மருகு புனல் கெடவேலை விடுவோனே. மகரமெறி திரை மோது பகரகடல் தடவாரி மருகு புனல் கெடவேலை விடுவோனே. வரிசை உன் மகசேனை யுகமுடிய மயிலேறி வருபனிரு கரதீர முருகோனே. வரிசை உன் மகசேனை யுகமுடிய மயிலேறி வருபனிரு கரதீர முருகோனே. பகர்வரியரெனலாகு உமை கொழுநருளமேவு பரமகுருவென நாடு மிளையோனே. பகர்வரியரெனலாகு உமை கொழுநருளமேவு பரமகுருவென நாடும் மிளையோனே. பணிலமணி வெயில் வீசு மணி சிகர மதிசூடு பழனி மலைதனில் மேவு பெருமாளே. பணிலமணி வெயில் வீசு மணி சிகர மதிசூடு பழனி மலைதனில் மேவும் பெருமாளே. பழனி மலைதனில் மேவும் பெருமாளே. பழனி மலைதனில் மேவும் பெருமாளே.